தேர்தல் முடிந்தவுடன் பெட்ரோல், கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டால் ஒரு குடும்பத்திற்கு 5,000 ரூபாய் நிதிச்சுமை குறையும் என ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் வாக்குறுதியளித்து தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். சிவன்மலை மற்றும் படியூர் பகுதியில் திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து அமைச்சர் சாமிநாதன் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் பரப்புரையின் போது பேசிய வேட்பாளர் பிரகாஷ், தேர்தலில் வெற்றி பெற்றால் விலைவாசி உடனடியாக குறைக்கப்படும் என தெரிவித்தார்.
சாதாரணமா தினம் 100 ரூபா பெட்ரோல் மிச்சமானா கூட மாசம் 3000 4000 ரூபாய் மிச்சமாகும். கேஸ்ல 1000 ரூபாய் மிச்சமாகும். விலையேற்றம் தடுக்கப்படும். குறைஞ்சபட்சங்க இந்த தேர்தல் முடிஞ்சோடனே ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய், ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் நிதி சுமை உடனடியாக குறையும். ஜிஎஸ்டி வரி ஒழுங்கா அது வந்து சீரமைச்சாங்கன்னா ஜிஎஸ்டி வரி கண்டிப்பா சீரமைக்கப்படும். அது சீரமைச்சிட்டோம்னா அரிசி விலை குறையும், பருப்பு விலை குறையும். குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், மினிமம் என்ன கம்மியா இருந்தாலும் இந்தியா கூட்டணி அமைஞ்ச உடனே ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய், மாசம் 5000 ரூபாய் விலை குறையும், சுமை குறையும், நிதி சுமை குறையும். அதுக்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.